மாலை உற்சாக வணக்கம் பவித்ரா, வாருங்க.
அனைவருக்கும் வணக்கங்கள். பத்திரமின் கரிசோ நிகழ்ச்சி 97. நான் வந்து இன்றைக்கு நண்பர்களுடன் ஒரு அழகான ஒரு கதை ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கங்கள்.
உற்சாகமான வணக்கம்.
உற்சாகம் வணக்கம் பவித்ரா, உற்சாகமாக்குறீங்களா?
ஓ, நான் உற்சாகமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஏதோ உற்சாகமாக்குறோம்.
அப்புறம் உற்சாகங்கள்
தொடரட்டும்.
ஓகே. அப்பொழுது இன்றைக்கு ஓ
கொஞ்சம்.
யா, கொஞ்சமா கேக்குது. பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே,
யா, நல்லா.
குவாய்ட்டா இருக்குது, ரொம்ப குவாய்ட்டா இருக்கு.
நல்லா.
ஓகே, அப்பொழுது
ஆம், கிஷாந்த்.
லக்ஷா.
கிஷாந்த், நீங்கள் அந்த மைக் அப்படியே ஓஃப் பண்ணி வைங்கப்பா. என்னடா சரியாக பாப்பா பண்ணுது ஒட்டி.
ஓகே.
நோமல் இதுலேயே கதைங்க. நன்றி நன்றி.
பிறகு நினைக்கிறேன் நீங்க எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் நாங்க ஒரு நாள் நாங்க என்ன ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இனி நாங்க இன்றைக்கு நீதினி அக்காவும் கிசாந்தும் செய்வோம்.
தோழி, இந்த கதை என்ன?
ஸோ நீதினி அக்காவும் கிசாந்தும் ப்ரிடிக்ட் பண்றாங்க இன்றைக்கு.
நானும். என்ன தலைப்பு?
இனி சொல்ல போகிறேன். ஸோ இனியான தலைப்பு வந்து டம் டீம், முட்டாளான டீம்.
என்னது?
முட்டாளான team, as in dumb team.
Dumb.
டீமா? குரூப்பா?
Yeah, team. நீங்கள் ஏன் அன்றைக்கு பேர் கொடுக்கிறேன் டீம், சும்மா ஒரு யா.
ஆ, டீம். ஓகே ஓகே.
அப்பொழுது உங்களுக்கு ஒரு மினிதம்.
கிஷாந்த், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. ஸோ என்ன நடக்கும்?
ஓகே, யா, போங்க சார்.
என்ன நடக்கும்னா, ஒரு டீம் இருக்கும். அது பள்ளிக்கூடத்துல விளையாடுறவ. அது ஒரு போட்டிக்காக விளையாடும் போது இன்னும் ஒரு டீம் இருந்தா அவை என்ன செய்து வேண்டாம், தனியா விளையாடாம மற்ற டீமை உதவி செய்து கொண்டிருந்தவ என்ன செய்யணும் என்று. அப்புறம் அவையில் தோத்தும் போது எல்லாருக்கும் அவையில் சொன்னவ, நீங்க ஒரு டம் டீம் என்று, நீங்க வடிவா விளையாடையில அப்படியே மாய் சொல்லி அமெரிக்க ஒரு நல்ல பேர் இல்லாம கிடைத்தது. இப்ப அவையில் இப்படியா செய்ததுக்காக திரும்ப செய்த இப்படி செய்யலாம் என்று. பிறகு அப்படி என்ன செய்தவ என்றா, அவைகளை ட்ரிக் பண்றதுக்காக ஒரு பிளானை செய்தவ. அதை செய்து முடிஞ்சோன்னா அவைகளுக்கு நல்ல பேர், நீங்க டம் இல்ல, நீங்க புத்திசாலியான டீம் என்று பேர் வந்தது. யா.
வாழ்த்துக்கள் கிஷாந்த்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
யா, உங்களை ஒரு மினிட் சொல்லிட்டீங்க. ப்ளஸ் நீங்க உங்களை முயற்சிக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் வாழ்த்துக்கள்.
பவித்ரா, டீமா அல்லது டிம்மா பேரோ?
அது பெயர் நான் மாறி சொல்லிட்டேன். But yeah.
Okay.
இறுதியில் நான் 2 புள்ளிகள் கொடுப்பேன். ஸோ இனி நில்லுக்கா. 3, 2, 1.
ஓகே, நான் என்ன நினைக்கிறேன்டா, ஒரு டிம் ஒரு பையன் இருக்கிறான். அவர் வந்து ஸ்கூலுக்கு போறவர். ஆனால் அவர் வந்து மிக பேடான ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அவருக்கு. இப்படி 0 மார்க்ஸ் 1 மார்க்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்ப எல்லாரும் அவருக்கு சொல்ல வேணும் டம் டிம் அப்படி எல்லாம். அப்ப யாரும் அவரை நம்ப மாட்டேன், இப்படி ஏதாவது நல்லதா செய்வாருன்னு, ஏன்னா அவர் டம் தானே. அதுக்கு பிறகு அவர் வந்து இப்படி தனி யோசிக்கிறார், நான் இதுல ஏதாவது மாற்ற வேணும், எனக்கு தெரிய வேணும். அப்ப அவர் முயற்சி முயற்சி செய்து நல்ல ரிசல்ட்ஸ் நம்ம எடுத்தவர். நம்ம எத்தனை நம்பல அவர் நினைச்சு அவர் வந்து சீட் பண்றாருன்னு. ஆனா பிறகு வந்து ஒரு ஆபத்து வரும்போது எல்லாருக்கும் என்ன தெரியல, என்ன செய்யலாம்னு. அப்ப அந்த டம் டிம் தான் சொன்னவர் என்ன செய்யலாம்னு. அப்ப எல்லாருக்கும் அவர் ஸ்மார்ட் டிம் வாக்குனவு. அதான் இந்த கதை.
ஓகே, வாழ்த்துக்கள் நிஜுனிக்கா. நீங்க வறுமையில கூட சொல்லிட்டீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் உங்களை முயற்சிக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கும் இறுதியில் 2 புள்ளிகள் கொடுப்பேன். அப்போ 2 பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, அப்போ நாங்கள் இனி கதைக்குள்ள போவோம். ஸோ ஒரு பணக்கார ஊரில் இந்த 18 காலங்கள், ஸோ இந்த 18,000 அந்த காலத்தில் டிம் என்ற ஒரு பெரியன் வரார். அவருக்கு வந்து முந்தியமும் பணக்காரராக இருப்பார், ரொம்பவும் பணக்காரர். அவர் ஊரில் அவர் தான் பணக்காரர்னு எல்லாரும் சொன்னார்கள். ஆனா ஒரு நாள் அவரும் இவர் அம்மா அப்பா ஒரு கார் இப்படி டிரைவ் பண்ணி கொண்டு வரும்போது இவருடைய இன்னொரு கார் வந்து இவரு கார் இடிச்சு இவரது அம்மா அப்பா அப்படி இருந்ததாக. ஆனா டீம் இருக்கல, அண்ட் our back seat இருந்தனால அவர் இருக்கல. அதுதான் அவருக்கு ஒரு கோமா வந்துடு. இந்த கோமானால எல்லாரும் நினைச்சார்கள் அவரை வந்து முட்டாளாயிட்டார் இந்த கோமானால. ஆனா அவருக்கு கோமா ஒரு 2 நாள் மட்டும் இருந்தது. அந்த கோமா தலை ரொம்ப அடிச்சு விட்டான். ஆனா உண்மையாவே ஆனா அடி வந்து சிவேர் இல்ல, ஆக்கள் சும்மா சொன்னாரு சிவேர். அவர் 2 நாள் அவர் படுத்துறதுனால அதனால அவளோட சீரியஸா இல்ல, அது அவ்வளவு சீரியஸ் இல்லைனால அவர் மண்டை அவ்வளவு அடிக்கல, சும்மா ஒரு பண்டு உங்களை தலையில அடிச்சு அது மாதிரி தான் கொஞ்சம் பெயினா இருந்தது. மற்றபடி அவருக்கு ஒன்றும் அவருக்கு கோமா வரையில, அவர் ஒன்றும் இருக்கல, அது ஜஸ்ட் ஆக்கள் பொய்யா சொன்னார்கள். ஆனா அவருக்கு அந்த நேரத்தில் அவருக்கு 6-7 வயது. இதனால அவர் நினைச்சார் அது உண்மையண்ட. அதனால அவர் பாடசாலை போகும்போது எல்லாரும் வந்து அதை பற்றி சிரிப்பார். இப்பொழுது அவருக்கு அம்மா அப்பாவும் இல்லை. அண்ட் அவர் இன்னொரு நிறைய குடும்பத்தில் அடாப்ஷன் ஆர்ஃபனேஜ்ட போய் அவர் இருக்கிறார். அண்ட் ரொம்பவும் ஒரு ஏழையான குடும்பத்தான் அவர் இப்ப வச்சிருக்கிறார். ஆனா இது வந்து எல்லாரும் ஒரு அட்வான்டேஜா பாவிக்கிறார்கள். ஏன்னா முந்தி அவர் பணக்காரர் இருக்கும்போது எல்லோரும் வந்து அவரோட நல்ல கிளாஸை பேரி ட்ரீட் பண்ண வகையில். ஆனால் இப்போது அவர் பணக்காரம் இல்லைனால ஏழை ஆயிட்டனால எல்லோரும் அவரை கிண்டல் அடிப்பார்கள். பிறகு நிறைய வருஷங்கள் முடிகிறது. இப்பொழுது அவருக்கு வந்து 14 வயது ஆகிறது. அடுத்து அவர் ஸ்கூல் பாடசாலை முடிச்சுட்டு வீட்டு வரும் அந்த பாதையில் வந்து ஒரு கொப்பி மாதிரி காண்றார் புத்தகம். அது அந்த புத்தகம் சொல்லியிருக்குது ஃபோர் டீம் என்ற. அது அவருடைய பேர்னால அவர் தொடர்ந்து பார்க்கிறார் அந்த கொப்பிக்குள்ள என்ன இருக்கு, அது என்ன என் டீம்னு போட்டிருக்கின்ற. அதில் சொல்லி இருக்கிறது, நான் 2024இல் இருந்து உன்னை கடிக்கிறேன் என்று அது சொல்லியிருக்கு. முதல் அவர் நினைச்சாரு சும்மா ஜோக் என்ற. ஆனா பிறகு அவர் பற்றி நிறைய பர்சனலான டேட் லைக் இன்ஃபர்மேஷன் இருந்தது, டீட்டெயில்ஸ், அவரோட முழு பேர், அம்மா அப்பா எப்ப இருந்தால் என்ன நேரம், அவருக்கு என்ன ஆனது, அவர் எப்ப பிறந்தார், அப்படி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. இதனால அவர் நம்பினார் இதுவை. பிறகு இது நம்பிட்டனால அவர் என்ன செய்தார் அப்படின்னா, இந்த கொப்பியை அவர் வீட்டை கொண்டு போனார். பிறகு வீட்டை கொண்டு போக வந்து அவர் அந்த கொப்பியை இன்னும் திரும்பி திரும்பி பார்க்கிறார். அடுத்து அவர் எழுதியிருக்கிறார், நீ யார், எப்படி என்ற வாழ்க்கையை பற்றி உனக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கிறது என்றால் நீ உண்மையாகவே 2024இல் வந்திருக்கிறியா. பிறகு அந்த கொப்பி அந்த இடத்தில் இருந்த இடத்துல அவர் போடுறார். அடுத்த நாள் அவர் பாடசாலை முடிய அவர் அதே கொப்பி திருப்பியும் பார்க்கிறார். அடுத்த ஒரு புக் மார்க் மாதிரி இருக்கிறது, ஒரு நோட் பேட் மாதிரி அந்த கொப்பிக்குள்ள அதை திறந்து பார்க்கிறார். நோட் பேட் இருக்கும் இடத்துல அதை சொல்லியிருக்குது, நான் நீ ஆனா 2024இல் இருக்கும் வெர்ஷன் ஆவன் என்ற. ஸோ இப்போது என்ன நடக்குது என்றால், டிம் வந்து உண்மையான டிம் வந்து 18,000 காலத்தில் இருக்கிறார், விக்டோரியன் காலத்தில். ஆனா இந்த 2024 டிம் வந்து எங்கள டைம் இராறு இருக்கிறார். அடுத்து இந்த 2024 டீம் வந்து இந்த உண்மையான டீம்ல ஒரு நோட் பேட் வச்சு நோட் புக் வச்சுட்டு அவர் கடத்து கொண்டிருக்கிற ஒரு ரியாக்ஷன் மாதிரி இருக்கிறது. அடுத்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆறார்கள் இந்த கனெக்ஷன்னால. பிறகு நிறைய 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 டைமும் முடிகிறது. அடுத்தது இப்பொழுது அந்த கொப்பி சொன்னிருக்கிறது, நீ நெக்கம் மாதிரி நீ முட்டாள் இல்லை, நீ உண்மையாவே ஒரு ஸ்மார்ட்டானவர் ஆவேன்ற. அதனால உண்மைதான், டீம் சும்மா நெக்கிறார், அந்த கோமானால அவர் நெக்கிறார், அவர் உண்மையாவே ஒரு முட்டாள் இல்லை. அது உண்மையாவே முட்டாளே இல்லை, ரொம்ப ஒரு பெரிய ஜீனியஸ். இதனால அந்த கொப்பி வந்து அவருக்கு ஒரு இப்படி ஒரு equation மாதிரி கொடுக்கிறார், ஒரு கேள்வி, ஒரு மேத்ஸ் கேள்வி அண்ட் இது இங்கிலீஷ் கேள்வி. அண்ட் பாடசாலை இது அவரோட பாடசாலை, டீம்ட பாடசாலை இது இந்த கேள்வி வந்திருக்கிறது. ஆனால் யாரும் அதை சால்வ் பண்ண முடியல. டீம் நெச்சா அவர் சால்வ் பண்ணலாம் என்று, ஆனால் அவர் விட்டுட்டார். அவர் தானே முட்டாள் டீம் ஆவார். பெரிய அந்த எக்குவேஷன் எடுத்துட்டு அந்த கேள்வி எடுத்துட்டு அந்த கேள்விக்கு ஒர்க்கிங் ஆட்டும் ஆன்சரை போட்டுட்டு திருப்பி அந்த இடத்துல வச்சுட்டு அடுத்த நாள் ஆடு அந்த திருப்பி அந்த இடத்துக்கு போக அந்த கொப்பி இன்னொரு மீன் இப்படி ஒரு நோட் பேட் மாதிரி இருக்கு ஒரு சர்டின ஏரியால. அதை திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்க அது கரெக்ட் என்ன சொல்லியிருக்குது. அப்புறம் அவருக்கு மிகவும் ஒரு அதிர்ச்சியா ஆகுது. அது அவர் லைப்ரரியில போய் அந்த ஆன்சர் பார்க்கிறார். ஆசிரியர் அந்த ஆன்சரை கேட்கிறார். அது அந்த ரெண்டு பேரும் ஓம் அரசியல் ஆன்சர் தான் ஆகும்னு சொல்வார்கள். இதனால அவருக்கு மிகவும் ஒரு அதிர்ச்சியமாகும். அப்பொழுது அவர் உண்மையாகவே ஒரு ஸ்மார்ட்டானவர் ஆவார். பிறகு இந்த கொப்பி அவர் பற்றி நிறைய ஃபேக்ட்ஸ் சொன்னார்கள். ஆட்கள் சும்மான முட்டாள் கூப்பிடா, ஆனா அவங்கள பணம் இல்லைனால அந்த உண்மையா நீ ஒரு ரொம்பவும் பெரிய கெட்டிக்காரர் ஆவேண்ட, அதனால நீ இன்னும் நல்லா படிச்சா நீ என்ன வேணா ஆவேண்ட. அதனால இன்னும் ஒரு 10 வருடங்கள் ஆகிறது. இப்பொழுது டிமுக்கு வந்து 24 வயது ஆகிறது. அண்ட் இந்த வயதில் அவர் இப்பொழுது வேலையை முடிச்சுட்டு அவர் நடந்து வரார். ஆனா இப்பொழுது அவர் வந்து மிகவும் ஒரு பணக்காரன் ஆயிட்டார். அடுத்து அவர் வேலை முடிச்சுட்டு அவர் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஒரு 7 வயது சிறுமி வந்து அவர் கொப்பிக்குள்ள, 14 வயது சிறுமி, ஸோ ரொம்ப ஒரு யங்கர், அவ வந்து அவர் கொப்பிக்குள்ள இப்படி ஒரு எழுதி கொண்டு இருக்கிறத அவர் காண்றார். அது அந்த பிள்ளைக்கு சொல்றா, நீ ஏன் இந்த கொப்பிக்குள்ள எழுதுற, போ என்ன இப்படி கட்டுற? ஆனா அப்புறம் அந்த சிறுமியும் போறார் அந்த பெட்டை. அது டீமுக்கு ஒரு அதிசயம், ஏன் இப்படி அவ செய்யறாண்ட. அதை அந்த கொப்பியை திறந்து பாக்குறார். அதான் அந்த பெண் தான் அது பெரிய ட்விஸ்ட் மாதிரி ஆறுது. அந்த 14 வயது பிள்ளை தான் இவ்வளோ வருஷங்களாக அந்த கொப்பியை எழுதி கொண்டே இருக்கிறார். அது அவருக்கு பெரிய ஷொக்கா இருக்கிறது. ஆனா போய் அந்த கேட்கிறான் அந்த 14 வயது அந்த பிள்ளையா, நீ ஏன் இப்படி செய்திருக்கிறண்ட? அதுதான் அந்த 14 வயது சிறுமி என்ன சொல்றான்டா, நான் வந்து உன் கஷ்டங்களை நான் பார்த்திருக்கிறேன், உன் அம்மா அப்பா நீ அழுத்திருக்கிற, நீ நிதி நிதி கஷ்டங்களுக்குள்ள போய் இருக்கிற, இதனால நான் வந்து இந்த ஒரு ஐடியா மாதிரி எனக்கு வந்தது இந்த யோசித்தல். அதுவே நான் ஏன் இப்படி உன்னை உதவி செய்யலாம் என்னால, நீ 2024 வேர்ஷன் மாதிரி நான் தான் எழுதிக்கொண்டே இருந்தேன் அந்த சிறுமி சொல்றார். அது அவருக்கு பெரிய ஷொக்காடு மிகவும் ஒரு சந்தோஷமும் ஆகிறது. ஒரு 30 வயது மனிதங்களுக்கே இவ்வளவு நல்லா நல்லா அன்பாக இல்லை மனது. ஆனா இந்த சும்மா ஒரு சின்ன சிறுமிக்கே நல்ல அன்பு இருக்கிறதுனால அவருக்கு பெரிய அரசமா சந்தோஷமாக இருக்கிறது. இதனால அவர் கேட்கிறார், உன் அம்மா அப்பா எங்க? நான் இப்பவே அவருக்கு போய் காசு என்ன கொடுத்து கங்கா பண்ணுவீங்க நல்ல பிள்ளைகளுக்கு. அடுத்து அவ சொன்னா, ஓ எவே எப்பொழுதே போயிட்டார்கள் என்றார். அடுத்தது அவருக்கும் மிகவும் சோகமா இருக்கிறது டிம்முக்கு. அவர் சின்ன வயது செல்ஃபே அவர் முன்னாடி பாக்குற மாதிரி ஃபீலிங் பண்ணாரு. இதனால அவர் என்ன செய்யறாருன்னா அந்த சின்ன வயது சிறுமியை அடாப்ட் பண்றார், அதண்டா தத்தெடுக்கிறார். ஸோ இப்பொழுது எங்கள காலம் ஆயிட்டு, நிறைய வருடங்களுக்கு முன்னாடி 2024 ஆயிட்டு. இப்பொழுது டிம் இறந்துட்டார், அந்த சிறுமியும் இறந்துட்டார். ஆனா இப்ப 2000 வரைக்கும் மட்டும் அந்த சிறுமியில சின்ன பிள்ளை வந்திருக்கிறார். பிறகு அவ வந்து டிம்ட லெகசியை இன்னும் சொல்லிக்கொண்டு இருக்கிறா. அடுத்த இந்த கடை முடிந்தது.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சிறப்பான வாழ்த்துக்கள் பவித்ரா.
நன்றி, மிக்க நன்றி. ஹே, அப்பொழுது நாங்கள் இனி ஆஃபீஸ்க்குள்ள போவோம்.
ஓகே.
நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணவில்லை. ஒரு சாமான் நான் இன்னும் அந்த ஆன்சர்ஸ் நிற்கிறேன். ஸோ நான் ப்ரெசென்ட் பண்ணும் போது நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணேன். நீங்கள் ஆன்சர்ஸ் பார்த்துருவீங்க. ஓ, வரையில. Okay, minute. One. Okay, yeah. Present. Okay, yeah. நீங்க இனி இணையலாம்.
ஓகே.
ஓகே, அப்பொழுது அபிராமி வந்திருக்கிறீர்கள். ஹபிஷா, ஹபிஷா நீங்களா? ஹோப்ஃபுல்லி அது ஹபிஷாக்கா.
குரல் கேக்குதா இப்ப?
இங்க இப்ப கேக்குறேன் எனக்கு கொஞ்சம்.
குவைட்டா தான் கேக்குது.
இப்ப வடிவா கேக்குது.
ஓகே,
இல்ல.
லைட்டா கேக்குதா இல்ல வடிவா கேக்குதா?
இல்ல, குவைட்டா கேக்குது.
ஓகே, <laughs> நன்றி.
இப்போ நாலு ஆக்கள் வந்திருக்கிறீங்க. யாரு அன்வர் ஹன்சந்தன்?
<laughs> I'll be so bad thing.
Okay, well, so இப்போ ஹபிஷாக்கா, நிதிகா and லக்ஷனாக்கா வந்திருக்கிறீங்க.
ஏய்,
And இப்போ கிசாந்தும் வந்திருக்கிறீங்க.
பவித்ரா, அது நான்.
ஓ, ஆ, ஓகே.
என் பேரை மாதிரி பிள்ளையா ஸ்பெல் பண்ணிட்டு.
Yeah.
Okay, சரி, ஓகே, பரவாயில்ல.
ஓ, பவித்ரா, மூணு நிகழ்ச்சி தேவை 100வது நிகழ்ச்சிக்கு.
ஓகே, அப்போ நான் தொடங்கட்டுமா?
Yeah.
ஓம்.
ஓகே. முதலாவது கேள்வி, இந்தியான தலைப்பு என்ன?
What's dumb Tim?
கேள்வி.
நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், நீங்க கேட்டிருந்தா. Dumb Tim, the boy who believed lies, poor Tim, dumb Tim, dumb to smart to rich.
Manager, நீங்க சொன்னீங்க dumb T.
ஈவோ.
No, நான் Tim சொன்னேன். ஓகே. சரியான வார்த்தைகள், சரியான பதில் வந்து dumb Tim. வாழ்த்துக்கள். ரெண்டாவது கேள்வி. How did the okay, autocorrect. How did their parents die in that? How did Tim's parents die? But yeah. எவை சாகவில்லை, எவை இறந்தார்கள் என்ற ஒரு சுனாமினால, இல்லவா எவை இறந்தார்கள் என்ற ஒரு கார் கிராஷ் இருந்தா, லைக் கார் ஆக்சிடென்டால. பதில் வந்து எனவே ஒரு கார் கிராஷ்னால இருந்தார்கள். வாழ்த்துக்கள். மூன்றாவது கேள்வி. டிம் நம்பினாரா அவர் ஒரு முட்டாள்? இல்லை, மேபி ஓம். சரியான பதில் ஓம் ஆகும். வாழ்த்துக்கள். பிறகு நாலாவது கேள்வி. அவர் என்ன கண்டார் அதான் அவர் ஊட்டி லைக் என்கரேஜ். ஒண்ணுமில்லை, ஒரு கொப்பி இல்லவா ஒரு கடிதம் அவர் பெற்றோரில் இருந்த.
So if it's a letter from his parents, I'm literally gonna go so mad. எனக்கு மிகவும் கோபமா வர போகிறது.
Okay.
Please, please, please,
Well, சரியான பதில் வந்து ஒரு புத்தகம் ஆகும். வாழ்த்துக்கள். ஒரு அஞ்சாவது கேள்வி, அதுதான் கடைசி கேள்வி. இந்தியன் கடையில் ட்விஸ்ட் என்ன? Okay, so long, but இந்த கடையில் ட்விஸ்ட் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அம்மா அப்பா இருக்கவில்லை. இந்த ட்விஸ்ட், இந்த கடையில் ட்விஸ்ட் வந்து அவர் ஒரு கோமா, அவருக்கு உண்மையாவே கோமா இருந்தது. ஆனால் கார் ஆக்சிடென்ட்னால இல்லவா அந்த ட்விஸ்ட் வந்து ஒரு சின்ன பிள்ளை கேர்ள் வந்து கொப்பிக்குள்ள and then the twist is he went crazy and so but saying about it வந்து the twist was that there was a girl whatever அந்த சிறுமி, அந்த 14 வயது சிறுமி. பட் ஸோ எனக்கு வந்து கிசான் ஆவார். வாழ்த்துக்கள். பிறகு அந்த மூணு புள்ளி ரெண்டு புள்ளியை சேர்த்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் தான். வாழ்த்துக்கள். வேற ரெண்டு இடம் வந்து லக்ஷணாக்கா ஆவார். வாழ்த்துக்கள்.
நன்றி.
மூன்றாவது இடம் வந்து அபிஷன் ஆவார். வாழ்த்துக்கள்.
நன்றி.
பவித்ரா.
நாலாவது இடம் வந்து நிஞ்சாக்கா ஆவார். வாழ்த்துக்கள்.
பவித்ரா.
நன்றி.
பிறகு ஐந்தாவது இடம் வந்து அபிரண்யக்கா ஆவார். வாழ்த்துக்கள். பிறகு ஆறாவது இடம் வந்து ஹபிஷாக்கா ஆவார். வாழ்த்துக்கள். ஸோ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
பவித்ரா,
வாழ்த்துக்கள் இருக்கும்.
ஓம்.
நான் சியா போலாமா?
சரி. ஓகே, அப்புறம் எங்களுக்கு இனி 7 நிமிடம் இருக்கிறது. ஸோ எங்களுக்கு நேரம் இப்பொழுது என்ன செய்யலாம் மட்டும். Yeah. So அப்பொழுது நாங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கேள்வி செய்வோமா, இல்லவா நெக்ஸ்ட் வீக்குக்கு ஒரு டாபிக் மாதிரி ஏதாவது டிசைட் பண்ணுவோமா, இல்லவா யா அப்புறம் செய்வோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கான டாபிக் வந்து கேள்விகளுக்கு நாங்க வந்து இப்படி டைப் கேள்வி செய்வோமா? லைக் சில கேள்விகளுக்கு. Okay, so I guess that's a no. ஹார்டான கேள்வி செய்வோம் அப்பொழுது next week. Then maybe like ஏழு கேள்விகள் செய்வோம், maybe ஏழு ஆறு. And then next week நாங்க பேய் கதை செய்வோமா, சந்தோஷமான கதை செய்வோமா, இல்லவா அழகான கதை செய்வோமா, இல்லவா யா அதுதான் உண்டு. ஹலோ, கேக்குதா என்ன குரல்?
கேக்காத.
நான் மியூட்டா?
ஓ,
எந்த குரல் கேக்குதா?
கொஞ்சம்.
ஓகே, கொஞ்சம் கேக்குது, பரவாயில்ல. ஓகே, ஆனா இவ்வளவு நாங்க நெக்ஸ்ட் வீக் பேய் கடை செய்வோமா, சந்தோஷமான கடை செய்வோமா, அழகான சுகமான கடை செய்வோமா?
சரி.
ம், பேய் கடையா?
ஓகே, அபிஷா பேக்காரே. ஓகே, நீதிரேகா?
ஆம், கேட்குது.
ஓகே, அபிஷன்?
பேக்காது.
ஓகே, அபிராமி அக்கா?
பேக்காது.
ஓகே, பேக்காரே. நெக்ஸ்ட் நீங்க பிடித்த லைட் ஆஃப் பண்ணி கொண்டு இருக்கலாம். நான் பிறகு நோ, இன்னும் கேட்குது எனக்கு குரல், ஆனா லைக் கொஞ்சம் குவாய்ட்டா இருக்குது.
ஓகே, இப்ப கேக்குதா? நோ. ஓகே, நன்றி.
ஓகே, யா, அப்புறம் நாங்க இனி 5 நிமிடம் இருக்கிறது. இன்றைக்கு நான் இந்த தலைமையை வச்சுன்னு யாரும் கவனிச்சிங்களா?
Yeah, புது hairstyle.
வடிவா இருக்கு.
Yeah.
நன்றி. Yeah, so ஆமா, அப்பொழுது இன்றைக்கு நாங்க ஸ்கூலுக்கு போக ஹை ஸ்கூல் போக எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா எல்லாருக்கும்?
நான் இன்னைக்கு மேத்ஸ் எக்ஸாம் எழுதினேன்.
Yeah. So yeah, இன்னைக்கு நல்லா இருந்தது. ஓகே. அடுத்த நிகழ்வுக்கும் அந்த மாமா வந்துட்டார். ஸோ
கிசாந்த் எங்க போயிட்டார்?
ஹிசாந்தா ஹியார் போயிட்டார்.
கிசாந்த்
அப்புறம் அவர் லீவே பண்ணிட்டார்.
அபிஸ்னா?
அபிஸ்னா இருக்குதா?
அபிஷேக் நிக்கிறார். அவர் சூரியன் நிக்கிறார்.
ஆனா கிசாந்த் எங்க? கிசாந்த்.
It's okay, நான் உங்களுக்கு கிசாந்த் காட்டுறேன்.
ஓகே, இப்பொழுது
அபிராமிக்கு ஒரு தனி அன்பு தானே எனக்கு கிஷாந்தில்.
<laughs>
தம்பி
இல்ல, நான் கேட்டேன் அவர் எங்கேண்டு.
இப்போ நீங்கள் அவரை கூப்பிடுவீங்க, அப்புறம் ரெண்டு பேரும் நிகழ்ச்சியை மாற்றி காய்ச்சி கொண்டிருப்பீங்க. அவர் இருந்தால் இருப்பார், இல்லையாண்டா இல்லை தான் விடுங்களேன்.
இல்ல, ஏன்டா அவர் விடை பெற்றுட்டார். நான் கேட்டேன்.
அப்போ எங்கே பண்ணதை இவ்வளோ விட்டுட்டாருல்ல அவர்?
இல்ல, எனக்கு ஆனா வந்து தெரியல அவர் விடை பெற்றவர்.
அவர் டாய்லெட் போயிருப்பார், இல்லை மெக்டொனால்ட்ஸுக்கு போயிருப்பார், இல்லை கேஎஃப்சிக்கு போயிருப்பார். ஏன் தேடுறீங்க? சரியா வாங்க. ஏன்னா நிகழ்ச்சி எடுக்கல கதை கற்றுவாங்கன்னா கஷ்டம்.
யா, நாங்க இன்றைக்கு நிகழ்ச்சி முடிச்சிட்டோம்.
என்ன கதை விட்டீங்க இன்றைக்கு? சாரி, கதை சொன்னீங்க.
நான் இன்றைக்கு ஒரு சோகமான, முதல் சோகமாக இருந்தது மேபி ஆக்களுக்கு, எனக்கு பெரிய சந்தோஷமான கடை தான், ஒரு மோட்டிவேஷனல் கடை.
சரியா, வாழ்த்துக்கள், நன்றி. மூன்று தொகுப்பாளர்களுக்கும் நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். ஆரம்பித்து வைத்த அபிராமி, பின்பு ஹபிஷா, பின்பு பவித்ரா, வாசி பரம்புரை எறும்பு தரணிக்கா ஆனந்தன் தரண்டிய பொழுதோ எல்லோருக்கும் எங்கே நகுல் சத்தமும் இல்லை, எதுவும் போட்டுக்கிறாங்க மெசேஜ்.
நகுல் சின்ன கிழமையில
ஓ, திங்கள் இணைகிறது இல்லை.
இணையறல தானே? ஓகே, சரியா. திங்கள் பாருங்க, அபிராமிக்குள்ள இணையறது இல்லையா? வேறு சரி, சவுண்ட் வருமே.
அவர் போன கிழமை இணைஞ்சு இருந்தா ஸ்கூல் இல்ல.
இல்ல, ஒரே ஒருக்கா.
ஆ சரியா. ஆகவே எல்லோருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆற்றலும் அறிவும் அபிராமியின், தொடர்ந்து ஹபிஷாவின் சாதனை மனிதர்கள், பின்பு கதை சொல்லும் நேரம் பவித்ரா. மூன்று தொகுப்பாளர்களுக்கும் நன்றி, வணக்கமும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.